இங்க தானே நம்மளுக்கு எங்கேயோ வீடு தரேன்னு பேசிட்டு இருந்தாங்க. எங்க இங்க? சரி ஓகே, இங்கே கிட்ட கேட்டு போகிறோம். ஹலோ மேடம், இங்கே யாரோ வீடு தராங்கன்னு சொன்னாங்களா? ஐயோ எனக்கு தெரியாதே, இருங்க நான் போய் ஐயோ அங்கே இருக்கிறாங்களா, அங்கே கிட்ட போய் கேட்டுட்டு வரேன். சரி ஓகே, நீங்கள் கேட்டுட்டு வாங்க. இங்கே யாருன்னே கூட தெரியல. சரி ஓகே, பார்க்க என்ன மாதிரி இருக்கிறாங்க. ஹலோ, யாரோ அங்கே வந்துக்கிறாங்க. ரோசி அங்கே யாரா வீடு வாங்க புதுசா? ஓ வந்துட்டாங்களா? நானா அங்கே நேற்று சொன்னாங்க அங்கே பத்தி. இவங்க தான் வந்தாங்க. ஓ இவங்களாம் நான் நேற்று ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஓ நானாமா? ஓ நீங்களா நேற்று ஃபோன் பண்ணீங்களா? ஆமாம், நானா ஃபோன் பண்ணேன். இங்கே வாங்க, உங்களுக்கு நான் வீடு எடுத்து வச்சுட்டேன். இந்த வீட்டில் நீங்கள் வாழ போறீங்க. வாவ் சூப்பராக இருக்கிற வீடு, நல்லா ப்ளூ கலர்ல. ஆமாம்மா, நீங்கள் வந்து இந்த வீடு தான் செலக்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிக்கிறதுனால நாங்கள் ஒன்றும் பொருள் உள்ளே எடுத்து வைக்கலாம், அதெல்லாம் மட்டும் பார்த்துக்கலாம். சரி ஓகேங்க, நீங்கள் பொருள் எடுத்து வைக்கலாம் பரவாயில்ல. நல்லா இருக்குது. ஓகே, நம்ம வந்து இந்த காரில் வந்து கொஞ்ச நேரம் நான் போய் சுற்றிட்டு வரவா இந்த தெருவை? சரி ஓகே, நீங்கள் போய் சுற்றிட்டு வாங்க. ஓகே ஓகே, நான் வந்து போய் கொஞ்ச நேரத்தில் டக்குன்னு சுற்றிட்டு வந்துடுவேன், நீங்கள் பயப்படலாம் வேணாம். ஓகே, நான்லாம் பயப்பட மாட்டேம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க. ஓகே, நம்ம இங்கே போவோம். ஓ my cash, என்ன எங்க பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல் இருக்குது. சரி ஓகே, பக்கத்துல இவ்வளோ பெரிய வீடு. ஓ my cash, இது தெருவா இல்லைன்னா பார்க்க சூப்பராக இருக்குது. இங்க இருந்தா ஃபுல்லா என்ன செட்டா இருக்குது இங்க இருந்து பார்க்க. ஓ my cash, இது சூப்பரான ஏரியாவை நான் பார்த்ததே இல்லை. நான் கன்ஃபார்மாக இங்கே தான் தங்கணும்னு நான் இப்பயே முடிவு பண்ணி ஓகே வந்து காரை திருப்பிடுவோம். இந்த தெரு பார்க்க சூப்பராக இருக்குது. ஓகே, நம்ம இங்கிருந்து காரை திருப்பி போயிடுவோம், மீதிலாம் அப்புறமா பார்த்துக்கலாம். என்னம்மா சுற்றிட்டீங்களா? வாவ், அமேசிங், சூப்பராக இருந்துச்சு தெரு. இது இந்த சைடு பார்க்க ஃபுல்லாக செட்டெல்லாம் போட்டு வேற லெவலில் இருந்துச்சு. அம்மா ஒன்றும் தோட்டம்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் போய் பார்க்கணும். அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். வாட், ஒன்று தோட்டத்தில் கூட இருக்குறா, அதெல்லாம் நான் எப்போ பார்க்க போறேன்னு ஆர்வமாக இருக்குது. அப்படிதாம்மா இருக்கும். ஓகே, நீ இங்கே இருக்காம பார்க் பண்ணிடு ஓகே வண்டியை. சரி ஓகே, நான் வந்து வண்டியை பார்க் பண்ணிடுறேன் இங்கே. இந்த வீடு செம்மையா இருக்குது. நம்ம இனிமேட்டு இங்கே தங்கிடலாம். அதுக்கப்புறம் இங்க பிங்கி, அதுக்கப்புறம் ஆல்வின்னு ரெண்டு பேர் இருப்பாங்கல்ல. ஓ பிங்கி, ஓ ஆங்களா, இருங்க அங்க பேண்ட உங்களோட பேரை பேட்டி தானே, உங்க பேரு தானே, இருங்க நான் வந்து போய் அங்கெல்லாம் கூட்டிட்டு வரேன். எங்க வண்டியை பார்க் பண்ணுங்க. இதோ இங்க இருக்கிறாங்க. அம்மா வந்துட்டீங்களா அமெரிக்கால இருந்து? மம்மி வந்துட்டீங்களா? ஆமா, அதோ நான் போய் வேலை எல்லாம் இருக்குது. ஏ, நான் இங்க பண்ணிட்டு நினைக்கிறேன். சரி, இப்போ நான் உள்ள போய் டக்குன்னு வேலை எல்லாம் செய்யணும். ஓகே? வந்துட்டம்மா. உன்னோட மம்மி அமெரிக்கால இருந்து வந்துக்கிறேன். எனக்கு அது சாரி, என்னால கிஃப்ட் வாங்க முடியல. ஓகேயா? அது கோச்சிக்காத, நான் வாங்க முடியல. அட மம்மி, நீங்க வேற, நீங்க வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்காண்டி நான் வெயிட்லாம் பண்ணிருந்தேங்க. இல்லோ சீக்கிரமா வந்துட்டீங்க பாத்தீங்களா? ஓகே, அப்படிதான் இருக்கும். கடலை ஆடு பிடிச்சிக்கிற போல. இரு, நான் வந்து இங்க உக்காந்துக்கிறேன். கடை நல்லா அப்டேட் பண்ணிக்கிற போல. போன வாட்டி வீடியோ காலில் பார்த்தேன், நீ கொஞ்சம் குட்டியாக தான் இருந்துச்சு. இப்போ நல்லா அப்டேட் பண்ணிக்கிற, சூப்பராக எடுக்கிற. ஆமா மம்மி, நிறைய அப்டேட் பண்ணிக்கிறேன். வாங்க, உங்களுக்கு எல்லாமே காமிக்கிறேன். நான் இந்த வீட்டில எல்லாம் வாழ்றேன். ஓ, இந்த வீடு தானே, நல்லா இருக்கிறேன் உனக்கு ஏற்ற மாதிரியே. ஆமா மம்மி, நீங்க எந்த வீட்டில் வாழ்றீங்க? அடோ, நான் வந்து கரெக்டாக ப்ளூ வீட்டில் மாமா வாழ்றேன். ஓ, இந்த ப்ளூ வீட்டில் தானே நீங்க வாழ்றீங்க? ஆமா, நான் இந்த ப்ளூ வீட்டில் தான் வாழ்றேன். ஓகே.
அம்மா, நீங்க வந்துட்டீங்களா? நான் வந்து உங்களுக்காண்டி ரொம்ப வெயிட் பண்ணினே இருக்கேன். இனிமேட்டு நான் உங்க மடி மேலேயே படுத்துப்பேன்.
ஆமா பாப்பா. அம்மா, மம்மி அமெரிக்கால இருந்து டக்குன்னு வந்துட்டேன் உங்களை பார்க்க இருக்கு.
மம்மி, நீங்க வராம இருந்து எனக்கு ரொம்ப போர் அடிச்சிச்சு தெரியுமா?
இல்லம்மா, மம்மிக்கு நிறைய வேலை இருக்குல்ல, நான் எப்படி டக்குன்னு உங்க கூட எல்லாம் வருவேன்?
நான் இனிமேட்டு உங்க மடியிலே நான் ஜாலியா படுத்துப்பேன். ஓ, ஆண்டி, நீங்களா எங்களோட பொண்ணு? வா. பாப்பா, நீ யாரு பாப்பா? நீ வந்து யாரு? நானா அனு. நான் வந்து இதோ இந்த ஆல்வினோட ஃப்ரெண்டு. ஆமா மம்மி, நானும் இவளும் டெய்லி விளையாடுவோம். இவ தான் எனக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் பொண்ணு. நாங்க ரெண்டு பேரும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கிறோம்ல.
இல்லைன்னா டவுட், ரெண்டு பேருமே அச்சஸா ஜெராக்ஸ் அத்த மாட்டி ஒரே மாதிரி இருக்கிறீங்க.
அம்மா, நீங்க பேசினே இருங்க, நாங்க ரெண்டு பேரும் போய் விளையாடிட்டு வரோம்.
சரி ஓகே, நீங்க போய் ஜாலியாக விளையாடிட்டு வாங்க, எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை.
வா அனு, நம்ம வந்து போயிட்டு வரலாம். ஓகே, நம்ம விளையாடிட்டு வரலாம். சரி ஓகே, நம்ம போவோம். நம்ம ஒண்ணா போய் விளையாடிட்டு வருவோம். வா, நம்ம ஒண்ணா போயிட்டு வருவோம்.
ஓகே, இந்த அக்கா கிட்ட பேசுவோம். நீங்களா புதுசா நிக்கிறீங்களா? ஆமா ஆமா. உங்களை பேர் என்னது? உங்க பேர் நான் கேட்கவே இல்லை, நான் மறந்தே போயிட்டு உங்க பேர். என்னோட பேர்னா லில்லி. என்னோட பேர் வந்து லில்லி. ஓ, நீங்க தான் லில்லியா? நான் வந்து மாயா. என்னோட பேர் வந்து மாயா. நானும் அமெரிக்கால என்ன ஒர்க் பண்றேன். உங்க ஃபேக்ட்ரி நேம் சொல்லுங்க. ஓ, நான் வந்து ஃபேக்ட்ரியில மேனேஜரா இருக்கிறேன். ஓ, நீங்க மேனேஜரா? நாங்க வந்து ஃபனி ஃபேக்ட்ரியில வேலை செய்கிறோம். ஓ, ஃபனி ஃபேக்ட்ரியா? நாங்கள் வந்து இந்த டெக்னாலஜி ஃபேக்ட்ரி, இந்த டெக்னாலஜி கார் உள்ள ஃபேக்ட்ரிலாம். நல்லா நல்ல பிஸ்னஸ். வீட்டில் செம்மையாக இருக்குது. அம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியே சுற்றிட்டு வருவோம். நல்லா இருக்குல்ல இங்கே சுற்றி இருக்கு. ஆமாம் லில்லி, இங்கே நல்லா இருக்கு. ஓகே, நான் வந்து எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் போய் நிற்போம். ஓகே, நம்மளோட வேலை டெய்லி இதுதானே.
ஓகே ஓகே, சரி ஓகே, நானும் இங்கே காரை பார்க் பண்ணிட்டு இங்கே கூட கொஞ்ச நேரம் உட்காராம வீட்டில் போய் உட்காருவோம். நல்லா இருக்குது. இங்கெல்லாம் இங்கேயே வீட்டெல்லாம் கட்டிக்கிறாங்களா? இங்கே ஒரு டைனிங்கு, சின்ன பசங்களுக்கு டைனிங்கு நல்லா இருக்குது. சரி ஓகே. ரொம்ப அம்மா நைட்டானா டக்குன்னு தூங்கிடுவேன். சரி ஓகே ஆண்டி. ஓகே, நம்மளும் இங்கே கொஞ்ச நேரம் இங்கே நிற்போம். ஓகே, நம்ம இங்கே கொஞ்ச நேரம் படுத்துப்போம். சப்பா இங்கே படுக்க முடியல. ஓ, இங்கே ரெண்டு பேரும் விளையாடிட்டு படுத்துன்னு இருக்கிறாங்களா? ஓகே, படுத்துட்டோம். இங்கேயே படுத்துக்கோ, நல்லா இப்படி படுத்துட்டு இருக்கட்டும்.
சித்தி, நீங்களும் வந்துட்டீங்களா? சரி ஓகே சித்தி, நாங்களும் இங்க படுக்கிறோம்.
வாவ், நைட் ஆனால் கூட இந்த ஏரியா பல்பு நல்லா வெளிச்சமாகவும் இருக்கிறே. நம்மளும் கொஞ்ச நேரம் கழிச்சு உள்ள போய் படுத்துடுவோம். நைட் ஆனால் கூட நல்லா இருக்கிறே. லைட்டா பல்பு நல்லா வேலை செய்யுது. நைட் ஆனால் கூட வெளிச்சமா ஓடா இருக்கு. ஓ, எல்லாருமே பாதி பேர் படுத்துட்டாங்க, இன்னும் பாதி பேர் படுக்கல. ஓகே, நம்ம வந்து காலையில் ஆகுற வரைக்கும் நம்ம டக்குன்னு தூங்கிடுவோம். கொஞ்ச நேரம் இங்க இருந்து பார்த்துட்டு அப்படியே டக்குன்னு உள்ள போய் தூங்கிடுவோம். நல்லா தான் இருக்குது வீடெல்லாம் பார்க்க சூப்பரா. இங்கெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. இங்கே தங்கிக்கலாம். இனிமேட்டு நம்ம அமெரிக்காவே போகலாம் வேணாம். சப்பா காலையில. ஐயோ சரி ஓகே, நம்ம வந்து இங்கே கொஞ்ச நேரம் இருப்போம். காலையில் நானே இப்படிதான் இப்படி பொல்லுட்டு அடிக்க. ஓ சப்பா, நல்ல வேலை நானும் 6 மணிக்கே இங்கே வந்து உக்காந்துட்டேன். சரி ஓகே, நம்ம வந்து இங்கே கொஞ்ச நேரம் உக்காந்து நினைப்போம். வா, பக்கத்துல இல்லை இந்த மாதிரி கடையில் வச்சுக்கிறாங்க.